கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பிஜேபி கூட்டணி கட்சியின் பாமக வேட்பாளர் தங்கர் பச்சான் அவர்களை ஆதரித்து கடலூர் மேற்கு மாவட்ட நல்லூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் க. ராதாகிருஷ்ணன் மற்றும் மாவட்ட துணை செயலாளர் செந்தில், மாநில செயற்குழு உறுப்பினர் பழனிசாமி மற்றும் இளைஞரணி செயலாளர் ரஞ்சித், வேலு பிரபு, நல்லூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் வேலு மற்றும் பிஜேபி ஒன்றிய துணை செயலாளர் வரம்பனூர் வெங்கடேசன், பல கட்சி உறுப்பினர்கள் கலந்து கொண்டு வரம்பனூர், காளியமேடு, என் நாரையூர், திருப்பெயர் ஆகிய கிராமங்களில் வீடு வீடாக சென்று மாம்பழம் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர்.